வணக்கம். ஸோ இந்த புல்லு தான் வந்து சூப்பர் மப்போசா, சூப்பர் கினியான்னு சொல்லலாம். ஆடு மாடுக்கான ஒரு அருமையான தீவனம். நம்ம இன்றைக்கி இதை கட் பண்ணிகிட்ருக்கோம் விதைக்கரணை கொடுக்கறதுக்கு வேண்டி. பார்த்தீங்கன்னா தெரியும், அறுத்து வச்சுருக்கோம். அடுத்து விதைக்கரணை கொடுப்போம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 தூருக்கு மேலே கட்டியிருக்கோம். இதெல்லாமே போன வாரம் கட் பண்ணது. பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைய ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் கட் பண்ணது எல்லாமே வந்து தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சூப்பர் மப்போசாவோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதை க்ரீன் ஃபாடராகவும் கொடுத்துக்கலாம். அதே சமயம் இதை காய வச்சு உலர் தீவனம் ட்ரை ஃபாடராகவும் கொடுத்துக்கலாம். ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் ஆகும். நல்லா வறட்சியை வந்து தாங்கி வளரும், எல்லா மண்ணுக்குமே வரும். இந்த விதைக்கரணை தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.